மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் நாம் ஒவ்வொரு திருமணமாக சுவாரஸ்யமாக ரசித்து கொண்டு வருகின்றோம். சென்ற முறை சுந்தரர் திருமணம், துளசி திருமணம், இப்படியாக தெய்வம் வேறு இல்லை, அடியவர் வேறு இல்லை என்று எல்லோரையும் ஒரு சமமான உயர்வான இடத்தில் வைத்து அற்புதமாக திருமண வைபவங்களை நாம் தரிசித்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கோ எப்பவோ நடந்த ஒரு திருமண வைபவம் ஏன் நம்ம தெய்வ திருக்கல்யாணம்னு கேட்கணும்? கல்யாணம் அப்படின்னாலே இரண்டு மனங்கள் இணைவது. அப்ப தெய்வ கல்யாணம் என்பது என்னவென்றால் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணையும் நிகழ்வே தெய்வ திருமணம். அந்த தெய்வ திருமணத்தை கேட்க கேட்க நம்முடைய உள்ளம், அதாவது ஜீவாத்மாவாக இருக்கிற நாமும் பரமாத்மாவோடு இணையும் எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். சாமானியர்கள் தானே நாம, நம்மால் தெய்வத்தோடு இணைய முடியுமான்னு கேட்டா மாணிக்க வாசக சுவாமிகளோ ஆண்டாளோ அப்படி தெய்வத்தோடு இணைந்திருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அரங்கநாதன், அதாவது வைணவர்களுக்கு கோயில் என்றாலே திரு அரங்கம், அதே மாதிரி சைவர்களுக்கு கோயில் என்றாலே சிதம்பரம். அந்த மேலான இரண்டு தலங்களில் மாணிக்க வாசகர் நடராஜ பெருமானோடும் ஆண்டாள் நாச்சியார் அரங்கநாத சுவாமியோடும் ஐக்கியம் ஆகியிருக்கிறார்கள் அப்படின்ற வரலாற்றினை கேட்கும் பொழுது அது தெய்வ திருமணம் என்பது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேரும் ஒரு அற்புத அனுபவம் அப்படின்றது நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. இன்றைய தெய்வ திருமணம் பகுதியில் நாம் என்ன திருமணம் கண்டு கேட்டு ரசிக்க போகின்றோம் என்றால், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான இறைவன் யார் அப்படின்னா கிருஷ்ணன். குழந்தை கிருஷ்ணனாக, காதலன் கிருஷ்ணனாக, ஆச்சாரியன் கிருஷ்ணனாக கிருஷ்ணனை யாருக்கு பிடிக்காது? ஒரு வீட்டுல ஆண் குழந்தை பிறந்தா கூட என்ன சொல்வோம்? கிருஷ்ணர் மாதிரி ஒரு குழந்தை. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் பிறந்த குழந்தைகளுக்கு கிருஷ்ண ஜெயந்தியின் போது ஒரு முறையாவது அந்த கிருஷ்ணனின் வேடத்தை தரித்திருப்போமா மாட்டோமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இறைவன் தான் கிருஷ்ண பகவான். அவனுக்கும் ருக்மிணி பிராட்டிக்கும் நடைபெற்ற அற்புத திருக்கல்யாண வைபவத்தை தான் இப்பொழுது நாம் ரசிக்க இருக்கின்றோம். ருக்மிணி கிருஷ்ணன், அதாவது ருக்மணின்றாங்க. அழகா அதை சொல்ல வேண்டிய ஒரு சொல் எப்படி என்றால் ருக்மிணி அப்படின்னு சொல்லணும். ருக்மிணி உடனாய கிருஷ்ண பெருமான், அதாவது வெங்கட கிருஷ்ணனாக எங்கே அருள்பாலிக்கின்றார் என்றால் சென்னையில் கிழக்கு கடற்கரைன்ற அற்புதமான இடத்துல பார்த்த சாரதி பெருமாள், அதாவது சென்னையில் திரு அல்லிக்கேணியில் அதாவது ஆழ்வார்களால் பாசுரம் பாடப்பட்ட ஒரு தலம் தான் திவ்ய தேசம்னு சொல்வாங்க. அப்படி ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அற்புத தலம் தான் நம்ம பார்த்த சாரதி பெருமாள் திருக்கோயில் திரு அல்லிக்கேணி. அங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்போம், அங்க பார்த்த சாரதி வெங்கட கிருஷ்ணனாகத்தான் அருள்பாலிக்கின்றார், கூட தாயார் ருக்மிணி பிராட்டி இருக்கின்றார் அப்படின்றது தெரியும். ஆனா அதையும் தாண்டி பல விஷயங்கள், பல கதாபாத்திரங்கள் அந்த திரு சன்னதியில் இருக்கிறார்கள். யாரெல்லாம் இருக்கின்றார்கள் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாத்தியகி இருக்கின்றார். அவர் மட்டும் அல்ல, கிருஷ்ணனின் சகோதரராம் பலராமன் இருக்கின்றார், கிருஷ்ணனின் மகனாம் பிரத்யும்னன் இருக்கின்றார், கிருஷ்ணனின் பேரன் அதாவது பிரத்யும்னனின் மகனாம் அனிருதன் இருக்கின்றார். இத்தனை பேரும் அந்த பார்த்தசாரதி பெருமாள் திரு சன்னதிக்குள் இருக்கின்றார். அதனால அடுத்த முறை, இது பல அடியவர்களுக்கும் தெரிந்திருக்கும், தெரியாதவர்களுக்கு ஒரு செய்தி, அடுத்த முறை பார்த்தசாரதி திருமாலை தரிசிக்கும் பொழுது உள்ளே சென்று மற்ற இறைவர்களையும் அப்படி அப்படி கொஞ்சம் எட்டி பார்த்தோம்னா ரொம்ப அழகா நம்ம பிரத்யும்னன், அனிருதன், பலராமன் இவங்க அனைவரையுமே நாம் தரிசிக்கலாம். இப்படியான ஒரு அற்புத சன்னதி தான் நம்ம திரு அல்லிக்கேணியில் திவ்ய கஷேத்திரமாம் பார்த்தசாரதி திருமால் அழகாக அருள்பாலிக்கின்றார். பார்த்தசாரதின்னு சொல்லும் பொழுது, திரு அல்லிக்கேணின்னு சொல்லும் பொழுது நம் மனதிற்கு உடனே நினைவுக்கு வருவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதி. அவருடைய வீடு அந்த திருக்கோயிலுக்கு அருகாமையில் உள்ளது. அவர் பாடின அளவு யாரையுமே கிருஷ்ணரை பாடினதே இல்லை. கருப்பா தான் இருப்பாரு. ஆனா பாருங்க, காக்கை சிறகினிலே நந்தலாலா, அதான் கிருஷ்ண பக்தர்களுக்கு எதை கண்டாலும் கிருஷ்ணனாக இருக்கும். காக்கை சிறகினில் இருக்கும் கரிய நிறமும் கிருஷ்ணனாக தெரிகின்றது, காயில் புளிப்பும் கிருஷ்ணனாக தெரிகின்றது, கனியில் இனிப்பும் கிருஷ்ணனாக தெரிகிறது. அப்படி ஒரு கிருஷ்ண பிரேமை, கிருஷ்ண பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம். மீரா சொல்லலாம். அது மட்டுமல்ல, பாண்டுரங்கனாக கிருஷ்ண பகவான் இருக்கும் பொழுது அந்த பண்டரிபுரத்திற்கு என்றே பல பல பக்தர்கள் இருக்கின்றார்கள். இப்படி கிருஷ்ணன் அங்கேயும் ருக்மிணி தான் அருள்பாலிக்கின்றார். இப்படி கிருஷ்ண ருக்மிணி திருமண வைபவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா அன்று நம்முடைய வரலாற்றில் இரண்டு வகையான திருமணம் ஒன்று. எப்படி ஒன்று பெரியவர்களாக பார்த்து வைத்த திருமணம், இன்னொன்று அவர்களாக விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளும் திருமணம். அப்படி ருக்மிணி பிராட்டி கிருஷ்ணனை மனதார தியானித்து அவள் கரம் பிடிக்க நினைக்கின்றாள். சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பகைவன், வில்லன், எதிரி இவர்களெல்லாம் இல்லைன்னா அந்த விஷயத்துக்கு சுவாரஸ்யமே இல்லாம போயிருக்கும். இப்ப பிரகலாதன் பாருங்க, ஓம் நமோ நாராயணா ஹரி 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 என்று சொன்ன அற்புத ஒரு அடியவன் யார்? பிரகலாதன். அவனுடைய தந்தை ஹிரண்யனும் அவனோடு சேர்ந்து நாராயணா நாராயணான்னு சொல்லியிருந்தா அற்புத பிரகலாத சரித்திரம் நமக்கு கிடைச்சிருக்குமா? இல்ல நரசிம்ம சுவாமியை தான் நம்ம தரிசித்திருப்போமா? இருக்காது. அதனால எந்த அளவு ஒரு சிறந்த பக்தர் இருக்கின்றாரோ அவரோடு ஒரு சிறந்த எதிராளியும் இருந்தால்தான் அந்த வரலாற்றுக்கு சுவாரஸ்யம் உண்டு. அப்படி ருக்மிணி பிராட்டி மனதார கிருஷ்ணனை கரம் பிடிக்க பிரார்த்திக்கின்றாள். ஆனால் அவளுடைய திருமணத்திற்கு ருக்மிணியுடைய மூத்த சகோதரன் ஒத்துக்கொள்ளல. இந்த சரித்திரத்தை தான் நம்ம ரொம்ப சுவாரஸ்யமா வர இருக்கும் பகுதிகளில் காண இருக்கின்றோம். அப்ப எப்படி கிருஷ்ணபிரான் அந்த ருக்மிணி பிராட்டியை கரம் பிடித்தான், எப்படி திருமண வைபவம் நடக்குதுன்றத ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா நாம் ஒவ்வொரு பகுதியிலும் ரசித்து கொண்டே வர இருக்கின்றோம். கிருஷ்ண பக்தின்னு சொல்லும் பொழுது அந்த பண்டரிபுரத்தில் கிருஷ்ணனும் ருக்மிணியும் இன்றும் அப்படி இடுப்புல கை வச்சுண்டு ராஜா ராணி மாதிரி ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கின்றார்கள். ருக்மிணி பிராட்டி என்பவள் லக்ஷ்மியின் அவதாரம். எப்படி திருமால் கிருஷ்ணனாக வந்தாரோ அதுபோல மகாலட்சுமி தேவியானவள் ருக்மிணி பிராட்டியாக வருகின்றாள். எந்த தேசத்தில் யாருடைய மகளாக எல்லா அற்புத விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு பகுதிகளாக சுவைப்போம் என சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.